இந்த காணொலியை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Arul Murugan. நான் பாண்டிச்சேரியில் இருக்கிறேன். எனக்கு சில உடல் உபாதைகளுக்காக சென்னையில் காஸ்மோ ஹீலிங் சென்டர் மே பாதி மாசத்துல இருந்து ஹீலர் தேவி கண்ணன் அம்மையார் அவங்க கிட்ட மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் எனக்கு ஜூலை பாதி மாதத்தில் போல இருசக்கர வாகனத்தில் போகும்போது ஒரு சிறிய விபத்து நடந்தது. அந்த விபத்து நடந்ததுனால என் கை கால்கள் எல்லாம் சிராய்ப்பு காயங்கள் அதிகமாகி போயிடுச்சு. அம்மையார்கிட்ட மருத்துவம் பார்த்ததுலேருந்து அவங்க எந்த விதமான மருந்தையும் எதுவும் ஆங்கில மருத்துவ முறைகளில் வர எந்த மாத்திரைகள், ஊசிகள் இந்த மாதிரி எதுவும் போடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. சந்தேகத்தில் எனக்கு அந்த சமயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்கள ஃபோனில் அழைச்சி கேட்டிருந்தேன். அவங்க எந்த விதமான ஆங்கில மருந்தும் உபயோகிக்க வேணாம், அப்படியே கையை கழுவிட்டு எவ்வளோ விரைவில் அவங்கள வந்து பார்க்க முடியுமோ பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் அதனால் முதலுதவிக்காக அரசு ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன். ஆனால் அங்கிருந்து எந்த இதுவும் எடுத்துக்காம நான் திரும்பி வந்துட்டேன். அம்மையார் சொன்ன மாதிரி அவங்கள வந்து சந்திச்சேன். என்னுடைய உடல் உபாதைகளுக்கு நான் எதுக்காக போயிருந்தேனோ அதை தவிர்த்து இப்போ உடனடியாக இதை சரி பண்ணணுன்றதுக்காக இதுக்கு உண்டான சிகிச்சையை தொடர்ந்தாங்க. இதில் எனக்கு எந்த விதமான மருந்துகளோ உள்ளுக்கோ வெளியிலேயோ எடுத்துக்கிற மாதிரியாக தான் எந்த மருந்துகளும் கிடையாது. ஸோ அவங்க உடம்புல இருக்கிற அக்குப்ரெஷர் புள்ளிகளை மட்டும் தூண்டி விடுறது மூலியமா அந்த விதமான மருத்துவத்தை மட்டும்தான் செய்கிறாங்க. ஆகவே நான் அதை எடுத்துட்டு நான் திரும்பி ஊருக்கு வந்துட்டேன். சில நாட்கள் ஓய்வுல இருந்தேன். அதன் பிறகு என்னுடைய வேலையை தொடரணுன்றதுனால நான் அவங்க சொன்ன மாதிரி நான் எந்த விதமான வெளிப்பூச்சி மருந்து எதுவுமே எடுக்காதனால நமக்கு ஏற்பட்ட காயம் மற்றவங்களுக்கு பார்க்கும்போது ஒரு அருவருப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ அதுலேருந்து விடுபடணுன்றதுக்காக ஆஸ்பத்திரிகளில் உபயோகப்படுத்துகிற கட்டுக்கட்டுற துணி இருக்கு இல்லைங்களா, அந்த பேண்டேஜ் துணியை மருந்து கடையிலேருந்து வாங்கி நானே என் கை மேலே அடிப்பட்ட இடங்கள்ல சுற்றி வெறும் வெள்ளை துணியை மட்டும் சுற்றிட்டு நம்ம வெளியில போகும்போது அழுக்கப்படாமல் இருக்கிறதுக்கோ மற்றவங்க பார்வையிலேருந்து ஒரு அருவருப்பு தெரியக்கூடாதுன்றதுக்காகவும் நான் மூடி என்னுடைய வேலைகளை தொடர்ந்து வந்தேன். எல்லாமே எனக்கு பூரணமாக குணமாயிடுச்சு. இதுக்கு இந்த நடுமத்தியில் எடுத்த புகைப்படங்களை நான் உங்களுக்கு இணைத்திருப்பேன், அதையும் பாருங்க. அம்மையார் சொன்ன மாதிரி நான் எந்த மருந்துமே இல்லாம தான் இதை பின்தொடர்ந்து வந்தேன். இது எனக்கு பூர்ணமாக குணமாயிடுச்சு. என்னுடைய புகைப்படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாலும் எல்லாருக்குமே தெரியும். இது இந்த மருத்துவத்துல நமக்கு பொறுமை வேணும், மனசுல ஒரு தைரியம் வேணும். அது எல்லாமே தேவி கண்ணன் அம்மையார் சொல்றதுல நமக்கு தானாவே வந்துடும். சொல்றதை மட்டும் பின்பற்றி வந்துகிட்டு இருந்தோம்னா எந்த பிரச்சனையும் வராது. வீட்டில் இருக்கிறவங்களும் என்னுடைய உறவுக்காரங்களுமே ஒரு சந்தேகத்தோடு தான் இருந்தாங்க. இது இப்படி எதுவுமே மருந்து மாத்திரை எதுவுமே எடுத்துக்காம இருந்து இது அதிகமாகி வேற மாதிரி பிரச்சனைகள் வந்துருமோ அப்படி இப்படி எல்லாம் பயந்துட்டு இருந்தாங்க. பட் தேவி கண்ணன் வந்து அந்த ஆபத்துன்னு இருந்து தெரிஞ்சிருந்ததுன்னா அவங்க நமக்கு அந்த மாதிரி செய்ய மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அவங்க உரிமையோட எடுத்து இந்த மாதிரி செய்யணும்னு சொன்னாங்க. ஸோ அதையும் நான் அவங்க மேல இருந்த நம்பிக்கையிலையும் வைத்திய முறையில இருந்த நம்பிக்கையிலையும் நான் இதை அவங்க சொன்னதை மாதிரியே கடைபிடித்து வந்தேன். எந்த வித மருந்தும் இல்லாமல் பூர்ணமாக சரியாயிடுச்சு. இது நடுமத்தில நான் என்னுடைய வேலையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். இப்போ எல்லாமே சரியாகி நல்லபடியாக இருக்குது. என்னோட உடல் உபாதைகளுக்கான மருத்துவமும் அது ஒரு பக்கம் அம்மையார்கிட்ட நடந்துகிட்டே தான் இருக்குது. அதுலேயே நான் நல்ல முன்னேற்றங்களை கண்டு வந்துட்டு இருக்கிறேன். விரைவில் அதுலேருந்து பூரணமாக நான் நலமாகி முன்னாடி இருந்த இயல்பு நிலைக்கு திரும்பிடுவேன்றது எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. பொதுவில் இந்த அக்குபங்சர் மருத்துவ முறையில் நமக்கு எந்த விதமான உள்புறமாகவோ வெளிப்புறமாகவோ எடுத்துக்க இருக்கிறதுக்குன்னு மருந்துகள் எதுவுமே இல்லை. இதனுடைய அடிப்படை தத்துவம் எப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை வரைக்கும் வெளியேற்றத்துக்கு உண்டான முறையை தான் அம்மையார் பின்பற்றுறாங்க. அவங்க சொல்றதை கடைபிடிச்சு வந்துட்டு இருந்தா அது ஒன்று ஒன்றா படிப்படியாக சரியாகுது.
கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்குள்ள எல்லாமே சரியாயிடுச்சு. இப்போ எல்லாம் பார்த்தோம்னா அதனுடைய தழும்புகள் எதுவுமே தெரியாது. இவ்வளோ விரைவில் அக்குபங்சர் ட்ரீட்மெண்ட் மருத்துவ முறையில் எனக்கு ரொம்ப குணமானது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். நானும் எதிர்பார்க்கல, ஆனால் ரொம்ப விரைவில் குணமாயிடுச்சு. இது வரைக்கும் எந்த விதமான மருந்து மாத்திரைகளும் இதுக்காக நான் எடுத்ததில்லை. இப்போ யாருன்னா பார்த்தா என் கை கால்களில் அந்த இடத்துங்களில் ஒரு அதுக்கு உண்டான ஒரு அடையாளம் இருக்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு நார்மலாக முன்ன இருந்த மாதிரி எல்லா இடங்களும் சரியாயிடுச்சு. நான் அதனுடைய ஃபோட்டோக்கள் அனுப்பிச்சிருப்பேன், அதை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். நன்றி.